பேர் Paul David. இப்பொழுதும் தேவனுடைய வசனத்திலிருந்து வேத வசனத்தை வாசிப்பதின் தியானிப்பதின் அவசியத்தை குறித்து சிறிது நேரம் நாம் தியானிக்கலாம். கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் இதை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கொடுக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களில் வேதத்தை வாசிப்பவர்களினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைந்து விட்டது. அநேகர் வேதத்தை கிரமமாக முறையாக நேரம் எடுத்து வாசிப்பது கிடையாது. சிலர் வேதத்தை வாசித்தாலும் அதற்கான உள்நோக்கத்தோடு வாசிக்கிறார்கள். எப்படி என்றால், சிலர் அதனுடைய ஒரு ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு தேவனுடைய வசனத்தை வேதத்தை தியானிக்கிறவர்களாக படிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அதில் என்ன குறைகள் இருக்குது, குற்றங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு இதில் ஒரு பேட்டி நடக்குது, பட்டிமன்றம் நடக்குது, அங்கே போய் பேசுறதுக்கு அப்படிப்பட்ட அறிவை பெறுவதற்காக சிலர் வேதத்தை வாசிக்கிறாங்க. இன்னும் சிலர் பாரம்பரியமாக, அதாவது எங்கே கடவுளுடைய கர்த்தர் நம்மளை கோச்சுக்குவார் என்னமோ, நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தோடு வேதத்தை வாசிக்கிறாங்க. இன்னும் சிலர் எதுக்காக வாசிக்கிறாங்கன்னா, வேதத்தை வாசித்து நிறைய கற்றுக்கொண்டு மற்றவங்களுக்கு நான் போதிக்கணும், மற்றவங்களுக்கு நான் டீச் பண்ணணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு வேதத்தை வாசிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எஸ்ராவினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் எதற்காக வேதத்தை வாசித்தார் என்று எஸ்ராவினுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 10வது வசனத்தில் இப்படியா இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். எஸ்ராவை குறித்து என்ன சொல்கிறது வேதம்? கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் அதற்கு பின்பு உபதேசிக்கவும். ஸோ வேதத்தை வாசிப்பதனுடைய முக்கிய நோக்கம் எஸ்ராவினுடைய வாழ்க்கை என்னவாக இருந்தது? அதன்படி வேத வாக்கியத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதன்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எஸ்ரா வேதத்தை வாசித்ததாக நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வேதத்தை ஏன் தியானிக்க வேண்டும், ஏன் வாசிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான காரியத்தை இன்று நான் உங்களுக்கு முன்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நான் பல காரியங்களை குறித்து தியானித்து கொண்டிருந்த போது ஆண்டவர் ரொம்ப வேகமாக என்னுடைய மனதில் ஓசியாவினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை என் மனதில் போட்டார். அந்த வசனம் என்ன என்று சொல்லி பார்ப்போம். ஓசியாவினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என் ஜனங்கள் அறிவு இல்லாமையினால் சங்காரம் ஆகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். ஸோ ஆண்டவர் இங்கு அந்த ஆசாரியர்களிடம் இப்படி சொல்கிறார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஆசாரியர்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு, தேவனுடைய மக்களுக்கு தேவனுடைய வசனத்தை சரியாக போதிக்கவில்லை. அதனால அந்த மக்களுக்கு தேவனை குறித்த சரியான அறிவு இருக்கவில்லை. தேவனை குறித்த சரியான அறிவு இல்லாத காரணத்தினால் அவர்கள் என்னவாயிட்டாங்களா? அழிந்து போய்விட்டார்கள், சங்காரமாய்விட்டார்கள் என்று சொல்லி கர்த்தர் இங்கு வருத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களை, இஸ்ரேல் மக்கள் தேவனுடைய மக்களாக இருந்தும், தேவன் அவர்களை வேறு பிரித்து இருந்தும், அவர்கள் தேவனை குறித்த ஒரு சரியான அறிவு இல்லாதவர்களாக, தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க முடியாதவர்களாக இருந்தார்கள். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, அந்த மக்களுக்கு தேவனை குறித்த அறிவு இல்லாமல் இருந்தது. ஏன் தேவனை குறித்த அறிவு இல்லாமல் இருந்தது என்றால், அவர்கள் தேவனுடைய வசனத்தை வேதத்தை ஒழுங்காக தியானிக்கவோ கேட்கவோ கற்றுக்கொள்ளவோ முடியவில்லை. எனவே அவர்களுக்கு தேவனை குறித்த அறிவு இல்லாமல் தேவனுக்கு விரோதமாய் அவர்கள் சென்று விட்டார்கள். இதே அதிகாரத்தில் நாம் 1-3 வரை உள்ள வசனத்தை பார்த்தால், அவர்கள் எப்படி தேவனை விட்டு விலகி தேவனுக்கு விரோதமாக போனார்கள் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். 1-3 வரை உள்ள வசனங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேசத்து குடிகளோட கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றி அறிவும் இல்லை. பொய்யானையிட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள். இரத்த பலி அவர்களோடே இரத்த பலிகள் சேருகிறது. இதன் நிமித்தம் தேசம் புலம்பும், அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தோய்ந்து போகும், கடலின் மச்சங்களும் வாரி கொள்ளப்படும். ஸோ இங்கு தேவனுடைய வருத்தத்தை, கோபத்தை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் தேவனை குறித்த அறிவு இல்லாமல் என்ன பண்ணாங்களாம்? தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
அந்த தேவனை குறித்த அறிவு இல்லாத காரணத்தினால அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம ரெண்டாவது வசனத்தில் பார்க்குறோம். பொய்யானிடுறாங்களாம், பொய் சொல்கிறாங்க, கொலை செய்கிறாங்க, திருடுறாங்க, விபச்சாரம் பண்ணுறாங்க, இரத்த பலிகளோடு இரத்த பலிகளை சேர்த்து தனக்கும் தன்னுடைய தேசத்திற்கும் தீங்கை கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவனை குறித்த அறிவு இல்லாத காரணத்தினால் தேவனுடைய மக்கள் சங்காரமானார்கள். இன்றும் அநேக கிறிஸ்துவர்கள் தேவனுடைய பிள்ளைகளிடம் தேவனை குறித்த சரியான அறிவு இல்லை. அதற்கு காரணம் தேவ வசனத்தை சரியாக முறையாக கற்றுக்கொள்ளாத காரணத்தினால், தியானிக்காத காரணத்தினால் தேவனுக்கு விரோதமாக நாம் பலமுறை செல்கிறவர்களாக இருக்கிறோம். ஒருவர் இப்படி சொன்னார், கடவுளை குறித்து ஒருவர் எப்படி அறிந்து கொள்வார்களோ அப்படிதான் கடவுளை அவர்கள் பின்பற்ற முடியும் என்று சொல்லி. ஸோ தேவனை குறித்த, கடவுளை குறித்த, கர்த்தரை குறித்த சரியான அறிவு நமக்கு வேண்டும்.